ஹாய் அல்கீஸ், இன்றைக்கி வந்து ஒரு சின்னதாக ப்ராப்ளம். ஸோ ஆனால் அது இப்போ எங்கன்னா நான் தோட்டத்துக்கு வந்துட்டோம். ஸோ அதனால் நான் இன்றைக்கி வந்து அங்கே போக முடியல. எங்கன்னா அந்த ப்ராப்ளம் நேற்று நைட்டு 12 மணி வரைக்கும் நடந்துச்சு. அது என்னென்னா, நான் முந்தா நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இப்படி இருக்குது ஸ்கூல் பொண்ணுக்கெல்லாம் ஆர்டர் பண்ண வேண்டாம்னு. எனக்கு கஸ்டமர் தான் முக்கியம், ஆனால் நான் ஆர்டரே கொடுக்க வேண்டாங்கன்னு சொல்கிறேன்னா அந்த பொண்ணுங்க எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு, அது வந்து யாரையும் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா ஒரு 4-5 பேர்த்த நான் சொன்னேன். நான் என்னோடய இன்ஸ்டா ஸ்டோரியிலையும் கூட அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்பர்லாம் ஹைட் பண்ணிட்டு நான் போட்டேன். சரி ஓகே, அதோட முடிஞ்சிருச்சு. அவங்களும் வந்து அந்த சம்மந்தப்பட்டவங்க வந்து ஒரு 3 பேர் வந்து ரியாக்ட் பண்ணல. அது நான் முக்கியமாக ஒருத்தர் வந்து சாரிக்கா நான் உங்களை ஹிட் பண்ணியிருந்தேனா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ ஒன்று வந்து செம்ம, நான் பேசவே இல்லை. ஏன்னா இவங்க வந்து லோக்கலு, இங்கே எங்கள் ஏரியாலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஆர்டர் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயந்தான். பட்டு நேற்று நைட்டு வந்து 7 மணிக்கு ஆரம்பிச்சு, 7ஆ 8ஓ, ஸோ எனக்கு டைம் தெரில. ஸோ அப்போ ஆரம்பித்த ப்ராப்ளம் பெருசாக போயிட்டே இருக்குது, ஓவராக பேசுது. ஃபஸ்ட் எடுத்துமே ஒரு மெசேஜ் வந்துச்சு. சரி யூடியூப்பில் வந்து எது போட்டாலும் இன்ஸ்டாவில் வந்து கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் யாரோ வந்து கேட்குறாங்க போலன்ட்டு ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் வச்சுருந்தேன், எடுத்து சென்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இதில் நீ சொன்னில அதை போடு, வந்து சொன்னல அப்படின்னு மரியாதைலாம் பேசிச்சு. யார் ராசி பசங்க தான் யாராச்சும் இருப்பாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு விட்டா, எப்போனா இது எப்போவோ ஆர்டர் பண்ண ஒரு கேரக்டர் இது. ஸோ இதுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கக்கூடாது. இது எனக்கு மரியாதை, நான் வீடியோவிலும் கூட சொல்லியிருப்பேன், மரியாதையே கொடுக்க தெரில அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் இப்போ பேசுதுங்க. ஸோ என்னென்னா அது ஒரு குரூப் வச்சுருக்குது போல், இஷ்டத்துக்கு என்னோடய ஐடிக்குள்ளே போய் கமெண்ட் இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. அது வரைக்கும் கேக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணது, அது கேட்டால் ஸ்ட்ரக்சர் சரியில்லை, வெங்காயம் சரியில்லைன்ட்டுன்னு. அப்புறம் நான் ஒரு லிமிட் வரைக்கும் உங்களுக்கு அந்த அந்த அது பேசின ஆடியோஸ் எல்லாமே வந்து நானும் போடுறேன். அப்புறம் நான் திட்டி விட்டுட்டேன், மயிறு மாதிரி பேசிகிட்டு இருக்காத, நான் உன்னை சொன்னேன்னு பார்த்தியா, பெரிய இவ மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி டிஆர் உன்னை சொல்ல டிஆர், நீ ஏன் தப்பாக எடுத்துக்கிற, உன்னை சொல்லியிருந்தா நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன்ல, நீ தான் ஜிஆர் சார், ஐயோ அந்த ஸ்கூல் நேம் வேண்டாம். ஸோ அந்த ஸ்கூலில் தானே படிக்கிறேன், ஸோ ஏதோ ஒன்றாச்சும் நான் சொல்லியிருப்பேன். ஏன் யூஐடியில் இருந்த ஒரு கேக்காரன் நான் சொன்னேனாமோ அந்த ஸ்கூலில் படிக்கணும்னு சொல்ல மாட்டேன். நான் இவ்வளோ காமாக பேசிகிட்டு இருக்கேன், யார் நீ யாரை சொல்கிறேன்னு எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு ஓவராக பேசினான். சரி ஓகே விட்டு கமெண்ட்டில் போய் பார்க்குறேன். நான் கமெண்ட்குள்ளேயே போகல, ஒரு 3 ஹவர்ஸாக வந்து நான் யூடியூப்குள்ளேயே போகல. போய் பார்க்குறேன், இஷ்டத்துக்கு அவளோட இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு பண்ணியிருக்கா. சின்ன பொண்ணுங்க மாதிரி நடக்குன்னா நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்னோடய அத்தை பையன் வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் தான் ஒர்க் பண்ணுறான், நைட் ஷிஃப்ட் வேறு. ஏ ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாடா, டிப்ரெஷனுக்கு போகுது அப்படின்னு சின்ன பொண்ணுக்கு அவன் சொன்னான், சின்ன பொண்ணு தானே விட்டுரு அப்படின்னு. சரி நம்பர் கொடு, அந்த பொண்ணுகிட்ட நான் பேசுகிறேன், ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். நம்பர் கொடுத்தேன், ஃபோனை எடுக்க மாட்டேங்குதுங்க. ஆனால் எனக்கு வந்து நைட்டு 12 மணி வரைக்கும் ஆன்லைன், வாட்ஸ்அப்லேயும் ஆன்லைனில் இருக்குது, எதில் இதுலேயும் ஆன்லைனில் இருக்குது. ஸோ அது இத்தனையும் பண்ணிவிட்டு என்னைய மரியாதை இல்லாமல் பேசுது. அதை ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் தான் நான் வந்து என்னை கண்ட்ரோலே பண்ண முடியாமல் மயிறு மாதிரி பேசாத, எதுக்கு நீ சின்ன பொண்ணு மாதிரி பேசுறியா, வாயை மூடுறீ நீ ஃபஸ்ட்டு போடி அப்படிலாம் நான் பேசிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் பேசின, அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் பேசினதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணீங்களே, அது நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் சோசியல் மீடியா நீ எதுலேயோ போடு, நீ பேசுகிறது தப்பு, நான் உன்னை மென்ஷன் பண்ணேன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு இஷ்டத்துக்கு நான் பேசினா, அதுவும் இஷ்டத்துக்கு ஒரு சின்ன பொண்ணு நான்லாம் அந்த மாதிரி அந்த டைமில் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் மரியாதை இல்லாமலாம் பேசுனதே கிடையாது. இதுக்கு என்னன்னா பிள்ளைங்க மாதிரியா பேசுதுங்க. ஸோ நான் வந்து அதோட ஆடியோ மெசேஜ் எல்லாமே வந்து நான் இது பண்ண போகிறேன். நாளைக்கு வீடியோவில் வந்து போடுறேன். நான் இது வந்து ஷார்ட்டாக தான் போடலான்ட்டு இருந்தேன். பட் என்னோடய ஆதங்கத்தை வந்து கொட்ட முடியல. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். பட் நாங்கள் ஏன் இப்போ இன்றைக்கி போக முடியலன்னா, எங்கள் ரிலேட்டிவில் வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க இன்றைக்கி கரிநாள். ஸோ அதனால் அங்கே போயிட்டாங்க. தோட்டத்தில் யாருமே ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஸோ இப்போ தான் வந்து மாடு எல்லாத்துக்கும் தண்ணி காமிச்சிட்டு உட்காந்துட்ருக்கோம். ஸோ நான் நாளைக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் நைட்டும் கூட போகலாம். ஏன்னா அவங்க வீடு தெரியும், ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் அவங்க அம்மா பனியன் கம்பெனியில் வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரிலாம் நைட்டே கேதர் பண்ணிட்டோம். ஏன்னா லோக்கல் தானே, நாங்கள் தெரியாதா அதுக்கு என்ன பண்ணுது அப்படின்ட்டு. ஸோ அதனால் நாங்கள் கேதர் பண்ணிட்டோம். கேட்டால் நான் உங்கள் அம்மாட்ட பேசிக்கிறேன்னு சொன்னால், நீ பண்ணுறது அது இப்படி தான் சொல்லுது, நீ பண்ணுறதுல எங்கள் அம்மாவுக்கு தெரியும், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, உங்கள் அம்மா தான் சரியில்லை அப்படின்னு. நான் வந்து உங்கள் அம்மாட்ட பேசுகிறேன்னு சொன்னதுக்கு எதுக்கு எங்கள் அம்மா ஃபோன் நம்பர் கூட உங்கள் அம்மாட்ட பேசிக்கிறேன், உங்கள்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னதுக்கு எதுக்கு எங்கள் அம்மாவையும் டார்ச்சர் பண்ணுறக்கா அப்படின்னு இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. உங்களுக்கு அந்த ஆடியோ அது பேசுனது நான் பேசுனது எல்லாத்தையும் நான் சென்ட் பண்ணுறேன். நாளைக்கு வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள் அழகிஸ். ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு டென்ஷனாக பேசுகிறேன், ஏதோ தப்பாக பேசியிருந்தா எல்லாத்துக்கும் சாரி அழகிஸ்.